இவர்கள் நாகரிகமற்றவர்கள், கலாச்சாரமற்றவர்கள்.
ஆம், மோடியின் அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தமிழக மக்களைப் பற்றி இவர்கள் நாகரீகமற்றவர்கள் என்று கூறுகிறார். வெட்கமற்றவர்கள், மரியாதையற்றவர்கள் மற்றும் ஜனநாயக உணர்வற்றவர்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இவ்வாறு கூறியது இந்தியா முழுவதும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் அவர் தமிழக மக்களின் கௌரவம், கண்ணியம், சுயமரியாதையை தாக்கியுள்ளார். அவர் அவர்களை நாகரிகமற்றவர்கள் என்று குறிப்பிட்டார். இவர் இந்தியாவிலுள்ள அனைத்து தமிழர்களையும் தாக்கியுள்ளார். இது வெறும் ஒரு முறை நடந்த விஷயம் அல்ல. பிஜேபி எப்போதுமே தங்கள் பிரிவினைவாத சித்தாந்தங்கள், முடிவுகளை எதிர்ப்பவர்களைப் பார்த்து தரக்குறைவான பேச்சுகளை பேசி வரும் வழக்கம் கொண்டது. இது பிஜேபியினரின் பிரதானின் கருத்துக்கள் பல்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் ஜனநாயக மதிப்பீடுகள் மீதான பிஜேபியின் ஆழ்ந்த வெறுப்புக்கு மற்றொரு எடுத்துக்காட்டு. தேசத்தை பிளவுபடுத்தும் வெறுப்பைத் தூண்டுவதும் ஒரு மாநிலத்தை அவமதிப்பதும் தான் இவர்களின் ஜனநாயக சிந்தனையா? பிஜேபியின் கட்டுக்கடங்காத ஆணவம் முழுமையாக வெளிப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டு மக்களும் ஒட்டுமொத்த தேசமும் இந்த அவமானத்தை பொறுத்துக் கொள்ளாது. தர்மேந்திர பிரதான் மன்னிப்பு கேட்டு பதவி விலக வேண்டும்.